ஏன்னா இருபது ஆண்டு விழாவுக்கும் வருவேன், நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்தில் என்னுடைய எண்பதாம் ஆண்டு விழாவிற்கு பேரவையிலிருந்து நிறைய பேர் வந்திருந்தீர்கள். உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்வதற்கும் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்கிறேன். நம்ம தம்பி திருஞான சம்பந்தம் வடை பாயசமெல்லாம் ரெடியாக இருக்கு, ஐயா இப்போ பேசுவார். அதாவது ஒரு கூட்டத்தில் சாப்பாட்டு நேரத்துக்கு முன்னால் பேசுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி சாப்பிட்டு வந்தவொடனே முதல்ல பேசுறதும் கஷ்டம். அதில் என்ன, நான் கூட நம்ம திரு தட்சிணாமூர்த்திகிட்ட சொன்னேன், என்னை கடையை தான் போட்டிருக்க போல் இருக்கு அப்படின்னு. ஐயையோ நிறைவாக போட்டிருக்கேன்னார். ஏன்னா அதான் அவருக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். ரொம்ப அருமையான ஒரு தொண்டர் இந்த சிவச்சுடருக்கு கிடைத்தது நாம் செய்த பெரிய பாக்கியம். இன்னொன்று, எல்லாரும் மயில் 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 மயிலாடுதுறை மயில் அப்படின்னு எல்லாம் சொன்னோம். ஆனால் இந்த மயில் ரொம்ப காலம் நம்ம ஊரில் இல்லை. ஆனால் இப்போ அண்மை காலமாக கோழி கூவுறதுக்கு முன்னாலேயே மயில் அலவுது. இப்போ மயிலுடைய சத்தம் மயிலாடுதுறையில் கேட்குது. ஏன்னா பழைய வாசம் இப்போ மயிலுக்கே வந்திருக்கு. அது மாதிரி இன்னைக்கு பேசினவங்க எல்லாம் இந்த மயிலாடுதுறையினுடைய பெருமைகளை, அதில் கடைசியாக சிவசங்கரி அம்மா அவர்கள், ஹேமமாலினி அவர்கள், அவர்களெல்லாம் பேசுகிற போது எனக்கு ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சு. ஏன்னா இந்த சிவச்சுடர் நான்கு பெண்களை மேடையேற்றி மகிழ்ந்திருக்கிறது. ஏன்னா எப்ப அவங்க மேடைக்கு வருகிறார்களோ அப்பதான் இந்த சிவம் பெருகும். பெண்கள் மேடைக்கு வந்து அவர்கள் சொல்லுகிற போது அது ஒரு பகுதிக்கு நிறைய பரவும். அந்த வகையில இன்றைக்கு நான்கு பெண்கள், காலை அமர்விலே இரண்டு பேர், மாலை அமர்விலே இரண்டு பேர், இனி நாங்கள் நால்வர் இருக்கிறோம் என்று சொல்வது போல நாலு பெண்மணிகள் இந்த விழாவில் பங்கேற்கிறார்கள். அது இந்த சிவச்சுடர் இதழுக்கும் கோமல் நமச்சிவாய அறக்கட்டளைக்கும் இந்த தத்துவ மையத்துக்கும் கிடைத்திருக்கிற பெரிய சிரமம். இப்போ நான் இந்த திருப்புகழுக்கு வர, நீங்க திருப்புகழ்னு சொல்ற போது அது இறைவனுடைய புகழ், திரு தெய்வத்தன்மை, புகழ், அந்த தெய்வத்தினுடைய புகழை சொல்லுகிற பாடல்.
இந்த திருப்புகழை முதல் முதல் கண்டெடுத்தவர் சுப்பிரமணிய பிள்ளைங்கிறவர் தான். அவரு சிதம்பரத்துல போய் நடராஜரை தரிசனம் பண்ண போறார். அப்போ ஒரு பாடிட்டு இருக்கார் ஒரு பாடலை. அது ஒரு அருமையான பாட்டா இருக்கு. அந்த பாட்டை கேட்டுட்டு இது என்ன பாட்டுங்கன்னு அவரை கேட்கிறார் சுப்பிரமணிய பிள்ளை. திருப்புகழ் அப்படிங்கிறார். இது எங்க இருக்கு, உங்ககிட்ட எத்தனை இருக்கு, இப்படி ஊர் ஊரா உவேசா மாதிரி சுப்பிரமணிய பிள்ளை ஊர் ஊரா அலைஞ்சு ஆயிரத்தி முன்னூற்றி சொத்த திருப்புகழையும் தேடி நமக்கு தந்தவர் சுப்பிரமணிய பிள்ளை என்கிறவர். அவர் யாருன்னா வாசு செங்கல்வராய பிள்ளையினுடைய தகப்பனார். அவர்தான் முத முத திருப்புகழை தொகுத்தவர். அதுக்கு உரை எழுதினவர் செங்கல்வராய பிள்ளை. ஆனா இதை என்ன அருமையா உணர்ந்து ஒருத்தன் உரை எழுதணும்னா, அதாவது உருகி உருகி பாடி அதோட ஒன்றி போகணும். அப்படி ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவேன்னு சொல்ற மாதிரி அருமையா அதுக்கு உரை எழுதினவர் திருமுருக கிருபானந்த வாரியார். பதினான்கு தொகுப்புகள் அவர் எழுதியிருக்கார். ஒரு எண்ணூற்றி, அதுல என்ன ஒரு வேடிக்கை, இந்த திருப்புகழ் எங்கிட்ட தேர்ந்தெடுத்த பாடல்கள்ல மாயவரம் திருப்புகழ் இல்லை. ராஜமாணிக்க சார்ட்ட நான் கேட்டேன், அது ஒரே ஒரு பாட்டு தான், ரொம்ப எளிமையான பாட்டு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, திருஞான சம்பந்தம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாருன்னார். எனக்கு அது வரைக்கும் பொறுக்கல. உடனே என்னுடைய நண்பர் புவனகிரியில அன்பழகன்னு பெரிய கல்வி நிறுவனம் நடத்துறவர், அவர்கிட்ட கேட்டேன், திருப்புகழ் வாரியார் சுவாமிகளுடைய உரை அதுக்கு கிடையாது, வாரியார் சுவாமிகள் ஒரு எண்ணூற்றி சொச்சம் பாடல்களுக்கு தான் உரை எழுதியிருக்காங்க, அதுல மாயவரம் திருப்புகழ் இல்லை. அப்ப யாருடைய உரை இருக்குன்னு, செங்கல்வராய பிள்ளை உரை இருக்குன்னு அதை உடனே ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சு வச்சார். நான் எதுக்கு சொல்றேன், திருப்புகழை உணர்ந்து உணர்ந்து அனுபவித்து அனுபவித்து உரை எழுதிய பெருமகனார் திருமுருக கிருபானந்த வாரியார். ஏன்னா அவருக்கு வேலை வணங்குவதே எனக்கு வேலை அப்படின்னவர். முருகப்பெருமானுடைய வேலை வணங்குறது தான் என் வேலை அப்படின்னார். அதே மாதிரி எனக்கு இறப்பு மண்ணிலும் இல்லை வேறெங்கும் இல்லை, என்னை முருகனே மயிலாக வந்து அணைத்துக் கொள்வான்னு சொன்னார். அதே மாதிரி விமானத்துல போற போதே அவருக்கு உயிர் போயிடுச்சு.
அவர் மண்ணிலையும் சாவல, விண்ணிலையும் சாவல, விமானம்ங்கிற மயில் வாகனத்துல மா இறந்தவர் மாதிரி மறைஞ்சு போனார். அவருடைய உரை இருக்க ஒரு அருமையான உரை. அவர் உரை எழுதுறதே ரொம்ப வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் எழுதுவார். திருநீரு ரெண்டே வரியில எழுதுவார். தெய்வ திரு தெய்வம், நீரு தம்முடைய வினைகளை நீராக்குவதும். திருநீரு தெய்வத்தன்மை வாய்ந்த அந்த திருநீர் இருக்க நீற்று போகச் செய்வது, நம்முடைய வினைகளை நீற்று போகச் செய்வது அப்படின்னு உரை எழுதுவார். எதுக்கு அவர் அவருடைய உரையை எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இதுக்கும் அவருடைய உரை ரொம்ப வேடிக்கையா இருக்கும். சூரபதுமனை ஒரு இடத்துல அருணகிரிநாதர் துஷ்டன்னு எழுதிடுவார். சூரபத்மனை போய் துட்டன்னு எழுதுறாரு அருணகிரிநாதர், எழுதுறார் துஷ்டன்னு. வாரியார் அதுக்கு விளக்கம் எழுதுறார். ஏன் அவன் துஷ்டன்னா, ராவணன் மாதிரி அவன் பிறன்மனை நயந்தவன் அல்ல, துரியோதனன் மாதிரி பொறாமை குணம் கொண்டவனும் அல்ல, இரண்யன் மாதிரி தண்ணி கொஞ்சம் எங்க தன்னையே கடவுள்னு இரண்யன் மாதிரி தன்னையே கடவுள்னு சொல்லிக்கல அவன். கம்சன் மாதிரி அவன் கொலைப்பசி கொண்டவன் அல்ல, கொலை உணர்வு கொண்டவன் அல்ல. அப்படி இருக்கையில சூரபன்மனை அருணகிரிநாதர் துஷ்டன்னு ஏன் சொல்றார் அப்படின்னா, அவன் எல்லா வரத்தையும் யாரிடத்திலே வாங்கிறானோ சிவபெருமானிடத்திலே இருந்து எல்லா வரத்தையும் வாங்கி முருகன் சிவபெருமானுடைய மகன் என்பது தெரிந்தும் அவனை கொல்லுவதற்கு துணிந்தான் அல்லவா, அவனுடைய நன்றி மறந்த குணத்திற்காக அவனை நான் துஷ்டன் என்று நம்முடைய அருணகிரியார் எழுதினது சரி. ஏன்னா எதை வேணாலும் சொல்லலாம், ஒருத்தன் செஞ்ச நன்றியை மறக்கக்கூடாது, அது பெரிய பாவம் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அவர் எழுதின உரை இருக்குங்களே. இன்னொன்னு சொல்லுவார் அவர், ஒரு இடத்துல கருமை நிறம் வந்துடும். கருமை நிறம்ங்கிறது தாமச குணம், வெள்ளை நிறம்ங்கிறது சத்துவ குணம். வயசு ஆக ஆக மனிதனுக்கு சத்துவ குணம் வரணும். அது கடவுளே என்ன பண்றார், அவனுடைய கரிய முடிய ஒன்னொன்னா நரைக்க வைக்கிறார். இப்ப ரொம்ப பேருக்கு முழுக்கவே சத்துவ குணம் வந்துருச்சு.
ஒன்றொன்னா வரணும்னு இல்லை, நிறைய வந்திருக்கு. வந்துன்னா சத்து அவர் அவர் நகைச்சுவையாகவும் எழுதுவார். என்ன வாரியார் மாதிரி நகைச்சுவை பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. அதே மாதிரி அருணகிரியார் ரொம்பவும் பெண்ணாசை உள்ளவர். விலை மகளிர்பால் சென்று தன்னுடைய வாழ்வை வீணாக்கியவர். அந்த ஆசை ரொம்ப மோசமா அப்படின்னா அதுக்கு அருண ஒரு திருப்புகழ்ல எழுதுவார், ஆசையில ரொம்ப மோசமான ஆசை பெண்ணாசை. பொதுவாகவே ஆசை மோசமானது அப்படின்னு அதுக்கு எழுதுற போது சொல்லுவார். ஒரு கொடு வெயில், ஒருத்தன் போயிட்டு இருக்கான், அவன் காலில் செருப்பு இல்லை, வெயில மறைக்கிறதுக்கு கொடை இல்லை. அந்த நேரம் பார்த்து குதிரையில ஒருத்தன் வர்றான். அவன்கிட்ட வெயில் கொடையும் இருக்கு, கால் அணியும் இருக்கு. பார்த்தான், நீ தான் குதிரையில போறிய, உனக்கு எதுக்கு கால் அணி, அதை எனக்கு கொடுன்னு கேட்டான். அவன் கொடுத்துட்டான். அப்புறம் கொடை எதுக்கு, நீ தான் குதிரையில வேகமாக போயிட்டு இருக்க, கொடை எதுக்கு அப்படின்னு கொடையை கொடுன்னான். கொடையும் கொடுத்துட்டான். இப்போ கால் அணி கேட்டான், கொடுத்துட்டான். கொடையை கேட்டான், அதையும் கொடுத்துட்டான். இப்போ அவன்கிட்ட அந்த குதிரை மட்டும்தான் இருக்கு. இவன் ஆசை ரொம்ப மோசமான ஆசை, அந்த குதிரையை கொடுன்னான். அவன் குதிரையை விட்டு இறங்குனான். ஓங்கி இவனை ஒரு அறை கொடுத்தான். கொடுத்த உடனே அவன் சிரிச்சான். ஏன்னா நான் தான் அறையறேன், ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னா, இல்லை காலணி கேட்டேன் கொடுத்த, கொடை கேட்டேன் கொடுத்த, குதிரையை கேட்டாலும் கொடுத்துருப்பியோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு எப்போதும் இருக்கும். இப்போ நீ அடித்ததுனால குதிரையை நீ கொடுக்க மாட்டேன்னு முடிவு பண்ணி நான் வாழ்நாள் முழுக்க இதை பற்றி கவலைப்படாமல் இருக்கேன். அப்போ இவனுக்கு ஆசை, அதாவது ஒவ்வொன்றா பாரதத்தில் ஒன்று வரும், ஒவ்வொரு இடமா கொடுப்பான். இங்கே ஐம்பது அடி நிலம் எடுத்துக்கோ, இந்த இடத்துல இருக்கு, நீ உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோ, இதெல்லாம் பொன்னாகும் எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு முனிவர் சொல்லிகிட்டே வருவார். அப்போ ஒருத்தனை பார்த்து உனக்கு என்ன வேணும்னு கேட்பார். அந்த விரல் மட்டும் கொடுங்க அவன். அங்கேயும் இங்கேயும் காட்டுனீங்க பாருங்க, அந்த விரலை எனக்கு கொடுங்க அவன். அப்போ ஆசையில் ரொம்ப மோசமான ஆசை மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூணு ஆசையும் மோச. இப்போ ச நவீன காலத்தில் ஒரு ஆசை வளர்ந்துக்கிட்டு வருது. அது என்னன்னா புகழாசை. நம்மளை வந்து ஒருத்தன் புகழணும். அப்படி புகழாசைன்னு ஒன்று இந்த மண்ணில் வளர்ந்துக்கிட்டு வருது. சங்க இலக்கியத்திலெல்லாம் தன்னை புகழ்வதை விரும்புவதில்லை. கலித்தொகையில் ஒரு பாடல் உண்டு, மரமெல்லாம் தலை குனிஞ்சிட்டு இருக்கும், இலையெல்லாம் நிமிர்ந்து நிற்காம தலை சாஞ்சி இருக்கும். அதுக்கு ஒரு வரி எழுதுவான், தம்புகழ் கேட்டார் போல் தலை சாய்த்து மரம் நின்ற தன்னுடைய புகழை கேட்டவனுடைய தலை எப்படி இருக்குமோ அப்படி இந்த இலையெல்லாம் சாஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கவிப்புகழ் ஒரு அகவை சொல்லும். அது மாதிரி இப்போ வாரியார் சுவாமிகள் நிறைய எழு நான் எதுக்காக சொன்னேன், திருப்புகழ் படிக்கணும்னா வாரியார் சுவாமிகளுடைய உரை படிக்கணும். அந்த புத்தகம் எங்கே இருக்குன்னு அலைய வேணாம், திருஞான சம்பந்தத்திட்ட இருக்கு.